அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம வீட்டில் விளைஞ்ச மஞ்சளை கொண்டு நம்ம மஞ்சத்தூள் அரைச்சிருக்கோம். அதை பற்றின காணொலியை இதில் விரிவாக பார்க்கலாம். எப்படி அறுவடை பண்ணோம், அதை எப்படி என்னென்ன ப்ராசஸ்லாம் பண்ணியிருந்தோம், அதை அதை வந்து கழுவுறது, அதிலேருந்து அந்த வேர்களை எடுக்கிறது, இது எல்லாத்தையும் பற்றி விரிவாக பார்க்கலாம். எங்கள் வீட்டில் இந்த வருஷம் நாங்கள் மஞ்சள் செடிகளை இது போல் இந்த சிமெண்ட்டு பையில் தான் வச்சுருந்தோம். இதெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவோம். இந்த பையில் இந்த வருஷம் வச்சு வளர்த்துருந்தோம். ஒரு நல்ல அறுவடை இருந்துச்சு. ஒரு வேஸ்ட்டாக வர பொருள் இதுக்கு பதிலாக நம்ம க்ரோ பேக்கில் வைக்கிறோன்னா அதுக்கு ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா செலவு பண்ணணும். இதெல்லாம் செலவு மிச்சம். இதில் நம்ம வச்சுட்டு இதை நம்ம தூக்கி கூட போட்டுக்கலாம். இதுலேயும் ஒரு நல்ல அறுவடை தான் கிடச்சிருக்கு. நீங்கள் இது போல் வந்து சிமெண்ட் சாக்குகளை சேகரித்து வச்சுக்கோங்க. அந்த மஞ்சளை நடவு பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த சாக்குங்களில் காஞ்ச இலை, எருவு, அப்புறம் கோகோபீட் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க. அப்புறம் மணல் சேர்த்துக்குங்க, கொஞ்சமாக செம்மண் சேர்த்துக்குங்க. முடிஞ்சால் காய்கறி வேஸ்ட்டும் நிறையவே சேர்த்துக்குங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நீங்கள் வந்து மக்கும் குப்பையை போடுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு கிழங்குகள் நல்லா திரட்சியாக வைக்கும். அந்த குர்குமின் லெவலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது குர்குமின்ன்றது இந்த மஞ்சளில் அந்த உள்ள ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கு இல்லைங்களா, ஆரஞ்சு மஞ்சள் கலரில், அது பேர் தான் குர்குமின். இதிலிருந்து தான் வந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கிறாங்க, அந்த குர்குமின்லேருந்து தான். பாருங்கள், சாதா சாக்குப்பையில் தான் வச்சுருக்கேன். ஒரு நல்ல அறுவடையாக பார்த்துட்ருக்கோம். இதில் இதில் அப்புறம் அந்த வேர்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த வேரை நீங்கள் சாதாரணமாக பிச்சாலே பிச்சுக்கோங்க, ஓகேங்களா. கையால் கூட பிச்சுக்குங்க. அப்படி இல்லைன்னா வந்து கட்டர் இல்லை சிசர் அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
நாலு மணிக்கு ஆரம்பிப்போம் வேலையை.
அதில் வச்சு நீங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம்.
நாலு மணியா அஞ்சரைக்கு ஆரம்பிப்போம். அஞ்சரைக்கு ஆரம்பிச்சு ஏழு ஆனால் தான்.
இது போல் எல்லாம் கட் பண்ணி வேர் தனியாக கிழங்கு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு அதை நல்லா கழுவுங்க. ஒரு அஞ்சு தடவை கிட்ட கழுவுங்க. ஏன்னா மண் நிறையா இருக்கும். அந்த அந்த கிழங்குகளுடைய இடுக்குலலாம் மண் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நல்லா ப்ராப்பராக கழுவிக்குங்க. முடிஞ்சதுன்னா தண்ணி ஃபோர்ஸாக வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ரன்னிங் வாட்டரில் கழுவுங்க. உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக மண்ணெல்லாம் போயிடும். வேகமாக வர தண்ணியில் கழுவுறதுனால உங்களுக்கும் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். நாம் அறுவடை பண்ண மஞ்சள் சுமார் நாலு கிலோ கிட்ட இருந்துச்சு. கிழங்குகளும் நாலு கிலோ இருந்தாலும் இதை நம்ம இப்போ பண்ணக்கூடிய ப்ராசஸில் ரொம்ப கம்மியாயிடும். இப்போ அதை வந்து வேக வைக்கணும். உங்கள் வீட்டில் இட்லி குண்டா இருந்துச்சுன்னா அந்த இட்லி தட்டில் நீங்கள் இந்த மரவள்ளி கிழங்கு மல்லாட்டெலாம் அவிப்பீங்க இல்லைங்களா, அதே அதே போல் தான் அந்த தட்டு மேலே அந்த கிழங்குகளை அடுக்கடுக்காக போட்டு ஒரு ஒரு அந்த அடுக்கு தட்டுலேயும் கிழங்குகளை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு அப்படியே அந்த நீராவியில் வேக வைங்க. இது போல் நீங்கள் நீராவியில் வேக வைக்கிறதுனால இந்த மஞ்சளோட தன்மை அப்படியே இருக்கும். உங்களுக்கு பவர்ஃபுல்லாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அப்புறம் இந்த கிழங்குகளில் சில கிழங்குகளை நீங்கள் வந்து திரட்சியாக இருக்கிறதா பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுடைய அடுத்த சீசனுக்கு நடவு பண்ணுறதுக்காக. இது போல் நானும் கிழங்குகள்லாம் சேகரிச்சுக்கிட்டேன். அதை தான் இந்த வருஷத்துக்கு நாங்கள் நடவு பண்ணியிருக்கோம். இது போல் பெரிய கிழங்குகளை நீங்கள் நடவு பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த கிழங்கு அறுவடை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பெரிய பெரிய கிழங்குகளை நாற்று வச்சிங்கன்னா உங்களுக்கு அதிக ஈல்டு எடுக்க முடியும். நீங்கள் சின்ன சின்ன கிழங்குகளை வச்சிங்கன்னா உங்களுக்கு கிழங்குகளும் சின்ன சின்னதாக தான் கிடைக்கும், அறுவடையும் கம்மியாக இருக்கும். இந்த கிழங்குகளை நான் ரெண்டு இடாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை நீங்கள் வேக வச்சு திறக்கிறப்ப உங்கள் வீடே மணக்குங்க, அவ்வளோ வாசனையாக இருக்கும் இந்த மஞ்சள் வாசனை. இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம நார்மல் கிழங்கு வேகும் இல்லைங்களா, அதை விட ரொம்ப கம்மியான நேரத்துலேயே இது வெந்துடுது. பத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும் நம்மளுக்கு. பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையில் இருக்குது. இதெல்லாம் நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்குது, பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நல்லா குர்குமின் அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையும் வேக வச்சதை இது போல் வெள்ளை வெள்ளையாக கட் பண்ணி கட் பண்ணி அதை காய வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக காயும் உங்களுக்கு. எனக்கு நாலு தட்டு வந்துச்சு. அந்த நாலு தட்டையுமே நாங்கள் அப்பயே அவசர அவசரமாக நாங்கள் அரிஞ்சு வச்சுக்கிட்டாச்சு. இது போல் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், மஞ்சள் மஞ்சள்னு. இந்த மஞ்சள் அத்தனையுமே நம்ம இயற்கை முறையில் இங்கே நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சது தாங்க. இதாங்க குண்டு மஞ்சள். அதாவது இந்த இழைச்சி குளிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த குண்டு மஞ்சள் இதுதான். அந்த மஞ்சள் செடியோடைய தாய் கிழங்குல இருக்கக்கூடிய மஞ்சள் தான் அது. பாருங்கள், கையை எந்த அளவுக்கு மஞ்சள் ஆயிடுச்சுன்னு. முடிஞ்ச அளவுக்கு மஞ்சளை கிழங்கா வாங்கி கூட நீங்கள் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்குங்க. இல்லைன்னா இது போல் வீட்டு தோட்டத்தில் இது போல் ரெடி பண்ணி நீங்கள் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக கட் பண்ணிங்கன்னா வீட்லேயே நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு ஜாரு உள்ள அந்த மிக்சி இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட அரைச்சிக்கலாம், வீட்லேயே அரைச்சிக்கலாம். அடுத்தடுத்த நாட்கள் இது போல் ரொம்ப காஞ்சிரும். கடைசியாக இது போல் ரொம்ப காஞ்சிருங்க. கடைசியாக எல்லாத்தையும் ஒன்றாக்கிட்டோம். ஒன்றாக்கி இது நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். நீங்கள் வந்து பொடிச்சு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ட்ரையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து அதை அரைச்சிக்கலாங்க. நீங்கள் இதை ஸ்டீல் ஜாரில் தான் கண்டிப்பாக போட்டு அரைக்கணும். அதுவும் இந்த இந்த மிக்சி ரொம்ப பவரான மிக்சியாக இருக்கணும், அதில் தான் அரைக்கணும். நீங்கள் நார்மல் மிக்சியில் அரைக்காதீங்க, கண்டிப்பாக வீணாகிடும். சரிங்களா? இதை பாருங்கள், இது போல் நல்லா அரைஞ்சிடும். அரைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. அந்த சின்ன சல்லடை இருக்கும் இல்லைங்களா, இருக்கிறதுலே சின்ன சின்ன ஓட்டை இருக்கக்கூடிய சல்லடை, அதில் சலிச்சுக்குங்க. ஃபேனெல்லாம் நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு இதை சலிங்க. வீடே மணம் மணக்குங்க. எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச மஞ்சள் ஒரு கால் கிலோ அளவுக்கு எங்களுக்கு வந்துச்சு. இதை தான் நாங்கள் இப்போ சமையலுக்கு உபயோகப்படுத்த போகிறோம். நாங்கள் ஒரு இரண்டு மூன்று வருடங்களாகவே எங்கள் வீட்டில் விளையிற மஞ்சளை தாங்க ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு நாங்கள் உபயோகப்படுத்திகிட்டு இருக்கோம். நீங்களும் இது போல் மாடித்தோட்டம் ஆரம்பித்து வீட்டு உணவுக்கு தேவைப்படுற காய்கறிகள் இது போல் மஞ்சள் தூள்லாம் நீங்களே அரைச்சிக்கோங்க. சரிங்க, நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.